வணக்கம். selvakumar vaanilai தொடர்பாக விவசாயிகள் பொதுமக்களிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ காலையில் வந்த வினாக்களை பார்த்தீங்கன்னா, காலை மேகமூட்டமாக இருக்கிறது டெல்டா மாவட்டங்கள். மேற்கு திசையிலிருந்து காற்று வீசுகிறது, குளிர்ந்த சீதோஷணம் நிலவுகிறது. இன்றைக்கு மழை பெரிதாக இருக்காது என்று சொன்னீர்கள், ஆனால் மழை வரும் போல் இருக்கிறதே, குழப்புகிறதே, அறுவடைக்கு இடையூறு கொடுக்குமா, பல்வேறு நிகழ்வுகளுக்கு இருக்கிறது, இவைக்கெல்லாம் இடையூறு கொடுக்குமா என்ற கேள்வி ஒன்று. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை இடைவெளி கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அடுத்ததாக வரக்கூடிய மழைப்பொழிவு எப்படிப்பட்ட தீவிரத்தை கொடுக்கும்? நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் மாலையிலையும் இரவிலையும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. கண்டிப்பாக எதிர்பார்த்த மழைப்பொழிவு கிடைத்திருக்கு. ஆனால் ஒதுக்குதலுடன் இருக்கும் என்றும் ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்த இடத்தில் கனமழை நிறைய மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. வட உள் மாவட்டம் வடகடலோர பகுதிகளில் நல்ல மழை, டெல்டாவிலும் மழை. மூன்றாவது நாளாக டெல்டாவில் மழை. ஆனால் சில இடங்களில் மூன்று நாள் மழை, சில இடங்களில் ஒரு நாள் மழை, சில இடங்களில் ரெண்டு நாள் மழை, இப்படி இருந்துச்சு. இன்றைக்கு ஓரிரு இடங்கள் தான் இருக்குங்கிறீங்க. அது எங்கெங்கெல்லாம் இருக்கும், எங்களுக்கு உண்டா, அறுவடையை பாதிக்குமா? அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆந்திர எல்லையோரத்தில் மழை இருந்தாலும் பல இடங்களை இன்னும் ஒதுக்கி இருக்கு. அங்கே மட்டும் இல்லைங்க, பல மாவட்டங்களில் பல இடங்களை ஒதுக்கி இருக்கு. இங்கெல்லாம் எப்பொழுதும் மழைப்பொழிவை கொடுக்கும்? இதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் விடை அறிக்கும் விதமாக விரிவான அறிக்கையாக பார்ப்போம். ஒன்றே ஒன்று சொல்றேன், தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டுக்கு பெய்யும் மழை எப்படிப்பட்ட மழையாக இருக்கும்? வெப்பச்சலனம் மாலை இரவு மழைப்பொழிவாக இருக்கும். ஏன் இந்த அதிகாலை நேரத்தில் இந்த மேகமூட்டம், ஏன் இந்த மிரட்டல், ஏன் இந்த குளிர்ந்த காற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பருவக்காற்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர் இடைப்பட்ட பகுதியிலிருந்து வரும், மகர ரேகையிலிருந்து வரும். அங்கிருந்து வரக்கூடியது குளிர்காற்று.
அங்கிருந்து வரும்பொழுது வர்ற வழியில கடல்ல பட்டு நிலநடுக்கோட்டுக்கு வரும்பொழுது குளிர்காற்று வெப்பமடையும். வெப்பமடைந்து கடல் நீராவியால், கடல் வெப்பத்தால் கடலிலிருந்து வெளியாகக்கூடிய நீராவியை அந்த காற்று சுமந்து கொண்டு வரும் பொழுது வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி சுழன்று ஈர்க்கும் பொழுது காற்று வடமேற்காக போவது மீண்டும் கிழக்காக வட கிழக்காக திரும்பி தென்மேற்கு பருவக்காற்றாக நுழையும். கேரளாவிலிருந்து குஜராத் வரைக்கும் நுழையும். இதுதான் தென்மேற்கு பருவக்காற்று. ஒரு டேர்ன் ஆகு பார்த்தீங்களா, ஒரு கட்டிங் பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல காற்று எந்த இடத்துல கட்டிங் பண்ணுதோ அந்த இடத்துல காற்று குவிதல் அதிகமாக இருக்கும். இலங்கை கிட்ட கட்டிங் பண்ணா இலங்கை கிட்ட குவிதல் அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி கிட்ட கட்டிங் பண்ணா கன்னியாகுமரி கிட்ட குவிதல் அதிகமாக இருக்கும். மாலத்தீவு லட்சத்தீவுக்கு இடையில கட்டிங் பண்ணால் அங்கே குவிதல் அதிகமாக இருக்கும். மாலத்தீவு கிட்ட கட்டிங் பண்ணால் அங்கே இருக்கும். எங்கே கட்டிங் ஆகுதோ திரும்புகிறதோ காற்று திசையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் காற்றோட உயரம் கூடும், காற்று அப்படியே ரைஸ் ஆகும். அப்போ என்னாகும்? நீராவி காற்று கேரளாவில் நுழையாது, நீராவி காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில் படாது. உயரும் பொழுது குடைபோல் இறங்கி தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களில் படும். அது எங்கனாலும் படும், எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. தூரத்தில் இருந்ததுன்னா மலை உச்சியில் படும், கொஞ்சம் கிட்ட இருந்ததுன்னா திண்டுக்கல்ல படும், மதுரையில் படும், இன்னும் கொஞ்சம் கிட்ட இருந்ததுன்னா அது கொஞ்சம் உள் மாவட்டங்களில் படும். இருக்கும் இடத்தை பொறுத்து தரையை தொடும் இடம் வேறுபடும். அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டத்தில் பட்டு டெல்டாவிற்கு டெல்டா தரை மீது பயணித்து மேற்கு நோக்கி பயணிக்குது காற்று. அப்போ இந்த காற்று குளிர்காற்று தான், இந்த காற்று குளிர்காற்று தான். ஆனால் நீராவி சுமந்து வரும் காற்று தான். ஆனால் நீராவி சுமந்து வரும் காற்றை குளிர்விக்கும் அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கும் காற்று தெற்கு காற்று இல்லை. காரணம் ஏன்னா அது வங்கக்கடல்ல அப்பால் இலங்கைக்கு கிழக்காக பயணித்துக் கொண்டிருக்கு. இதனால குளிர்விக்கும் அமைப்பு இல்லை, இதனால குளிராக இருக்கிறது, மழையாக மாறவில்லை. கிழக்கு நோக்கி காற்று போகுது, அது குளிர்ந்த சீதோஷ நிலையை மட்டும் கொடுக்கும், மேகம் இரு மேகமூட்டத்தை கூட உருவாக்காது. புரியுதுங்களா? இதனால தான் இந்த மாநிலை. இது மழை தருமா? தராது சார். பொதுவாக மாலையில் மழை வேணும்னா பகல்ல வெயில் சுட்டரிக்கணும். வெயில் சுட்டரித்தாதான் காட்டில் உள்ள ஈரப்பதம் மேலெழும்பும்.
அப்பத்தான் வங்கக்கடல் காற்றும் அரபிக்கடல் காற்றும் உள்பகுதிகள் நிலப்பகுதிக்குள் நுழையும். நிலப்பகுதிக்குள்ள ரெண்டு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழை மேகத்தை உண்டு பண்ணும். ஆகவே இப்படிப்பட்ட அமைப்பு மழை மேகத்தை உண்டு பண்ணாது, குளிர்ந்த சீதோஷங்களை மட்டும் கொடுக்கும், மழையை தராது. மழையை தரும், எங்க தெரியுமா தரும்? மலைகளில் தரும். வழித்தடத்தில் மழை இருந்தால் அங்கே தடுக்கப்பட்ட உள்பகுதிகளில் இருக்கக்கூடிய மழையால் தரும். சிறுமலையில் படலாம், கல்வராயன் மலையில் படலாம். இங்கே தான் நம்ம சொல்றோம், சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிகளுக்கு மழை இருக்கலாம் ஓரிரு இடங்கள்ல, கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்தில் ஓரிடங்களில் இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம். அவ்வளவுதான் இன்றைக்கு. அதனால பெரிய மழை இருக்காது, நேற்று போல் பரந்த மழை இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாளை அதுவும் இருக்காது. ஒன்றாம் தேதி வரை மூன்று நாள், இருபத்தி ஒன்பது ஒரு இரு இடம், முப்பது ஒன்றாம் தேதி அந்த ஒரு இடம் கூட குறைவாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளணும். ஆக மழை இன்றைக்கு பெரிதாக இருக்காது. ஆனால் மிரட்டும் வானம், மிரட்டும் மேகம் இருக்கலாம், தூறல் கூட இருக்கலாம். அதனால அது ஒரு மழையாகவோ நனைக்க கூட செய்யாது, கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே நகருது. உள்ளே போய் தீவிரமடைய போகுது. மேலும் புதிய நிகழ்வும் வரப்போகுது. இவையெல்லாம் தமிழ்நாட்டிற்கு ரெண்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரப்படுத்தும் அமைப்பாக இருக்கும். ஏன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு காற்று சுழற்சி இருக்கு. அது தென்னரைக்கோள காற்று சுழற்சி. அது கடிகார சுற்றில் சுழலும். கடிகாரம் எப்படி சுற்றும்? பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு இப்படி சுற்றும். அந்த நிகழ்வு மாலத்தீவு அருகே வரப்போகுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய உயரழுத்தத்தை இடம்பெயர செய்யும். அப்ப என்னாகும்? காற்று குவிதல் கேரளா வழியாக, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக, காற்று பகுதி கணவாய் பகுதி வழியாக, தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் வழியாக வங்க கடலோரம், அதுவும் குறிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவை ரெண்டாம் தேதியிலிருந்து தரப்போகிறது, ஜூலை ரெண்டிலிருந்து. அப்ப அறுவடை விவசாயிகள் என்ன செய்யணும்? திட்டமிட்டு அறுவடை செய்யணும். இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்றாம் தேதி அறுவடை செய்யணும். ஆனால் இன்னைக்கு அறுவடை செய்ய வேண்டாம். மாலையில ஒரு இரு இடங்களில் நனைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம் அல்லவா? அந்த ஒரு இரு இடம் உங்கள் வயலாக அமைந்து விட்டால் வைக்கோல் நனைந்து விடும். நாளை நாளை மறுநாள் முப்பது மற்றும் ஜூலை ஒன்றாம் தேதி திட்டமிட்டு அறுவடை மேற்கொண்டு ரெண்டாம் தேதிக்குள் உங்கள் தானியங்களையும் வைக்கோலையும் சேமித்திடுங்கள். ரெண்டாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழை என்பதையும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் தொடர்ந்து எல்லா நாளும் மாலை இரவு மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு, ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு எப்போ கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, நாலாம் தேதி கண்டிப்பாக குடியாத்தம் மற்றும் குப்பம் ஆந்திர எல்லையோர பகுதி, ஆந்திர பகுதிக்கு எல்லாமே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கும், வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் இரண்டாம் தேதி ஜூலை ரெண்டிலிருந்து எட்டாம் தேதிக்குள் கிடைக்கும். இதில் மூன்று நாலு ஐந்து கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை முக்கியம் என்பதை உணர்ந்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.